إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் கொடுத்த மாபெரும் அருட்கொடையில் ஒரு மிக பெரும் அருட்கொடை என்னவென்றால் நம்முடைய பிள்ளைகள். நம்முடைய பிள்ளைகள் அல்லாஹால் கொடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் அருட்கொடை. அந்த பிள்ளைகளை அல்லாஹ்வின் அடியார்களே ஒழுங்கான முறையில் நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். அப்போதுதான் உங்களுடைய மரணத்திற்கு பின்பும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு சாலிஹான அடையாளமாக இருப்பார்கள். அவர்களை நல்வழியில் வார்த்தெடுக்க வேண்டும். அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவதை அவர்களுக்கு நாம் கற்றுத்தர வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்விற்கு கட்டுப்படும் செயல்களிலேயே மகத்துவமானது தொழுகை. அவர்களுக்கு அல்லாஹ்விற்கு கட்டுப்படும் செயல்களை நாம் கற்றுத்தர வேண்டும் என்றால், அவ்வாறு வார்த்தெடுக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்விற்கு கட்டுப்படும் செயல்களிலேயே மகத்துவமானது தொழுகை. அந்த தாஆ, அந்த தொழுகையை அவர்களுக்கு நாம் கற்றுத்தர வேண்டும். அத்தொழுகையை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி ஃபீ சப்அ வத்ரிபுஹும் அலைஹா ஃபில் அஷ்ர் வஃபர்ரிகு பைனஹும் ஃபில் மதாஜிஅ. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயதை அடையும் பொழுது அவர்கள் தொழும்படி நீங்கள் கட்டளையிடுங்கள். அவர்களுக்கு பத்து வயது ஆகியும் அவர்கள் தொழவில்லை என்றால் அவர்களை அடித்து தொழ வையுங்கள். மற்றும் அவர்களுடைய படுக்கைகளை தனித்தனியாக ஆக்குங்கள். பத்து வயது வந்துவிட்டது என்றால் அவர்களுடைய படுக்கைகளை நீங்கள் தனித்தனியாக ஆக்கிவிடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கட்டளையிடுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, உங்களுடைய மரணத்திற்கு பின்பு உங்களுடைய உங்களுக்காக உங்கள் பிள்ளைகள் கேட்கும் துஆ உங்களுக்கு பயனளிக்க வேண்டுமெனில் உங்களுடைய மரணத்திற்கு பிறகு உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்காக கேட்கக்கூடிய அந்த துஆ பயனளிக்க வேண்டும் எனில் நீங்கள் அவர்களை அல்லாஹ்விற்கு கட்டுப்படும்படி அவர்களை வாற்றெடுங்கள். அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளை செயல்படுத்துமாறு அவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். ஏனெனில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களுடைய பிள்ளைகளை தொழும்படி கட்டளையிடுங்கள் என்று. முரு அவுலாதக்கும் முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி லிஸ்ஸப. மேலும் தொழுகை என்பது சாலிஹான அமல்களிலேயே மகத்துவமான அமலாகும், மகத்துவமான வளர்ப்பு முறையாகும். ஏனெனில் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, வஅகிமிஸ் ஸலாத்த இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை தொழுகையை நிலைநிறுத்துவீராக, நிச்சயமாக தொழுகை மான மானக்கேடானவற்றை விட்டும் தீய காரியங்களை விட்டும் தடுக்கின்றது. மறுமையில் முதலில் கேள்வி கேட்கப்படும் அமல் தொழுகைதான். அல்லாஹ்வின் அடியார்களே, ஷஹாதத்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற மாபெரும் இந்த கலிமத்திற்கு பிறகு இரண்டாவது ருக்குனாக, இரண்டாவது அடிப்படையாக இருக்கக்கூடியதும் இந்த தொழுகை என்பதை நீங்கள் மறவாதீர்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அதாவது சிறு வயதிலிருந்தே அத்தொழுகையின் பக்கம் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வாற்றெடுங்கள். அவர்கள் பெரியவர்கள் ஆகும் வரை அவர்களை நீங்கள் தொழ சொல்லாமல் விட்டு விட்டீர்கள் என்றால், அவர்கள் பெரியவர்களாக மாறினதற்கு பிறகு அவர்களிடம் நீங்கள் இந்த விஷயத்தை கொண்டு வருவது மிக கடினமாக அமைந்துவிடும். சிறு வயதில் விட்டுவிட்டு வளர்ந்த பிறகு, தலைக்கு உயர்ந்ததற்கு பிறகு அவர்களிடம் நீங்கள் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும் என்றால் அது மிகவும் கடினமாக ஆகிவிடும். அல்லாஹ்வின் அடியார்களே, அதை நீங்கள் நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் பெரும்பாலான மக்கள் தங்களுடைய பிள்ளைகளை நன்றாக சாப்பிடும் விஷயத்தில் அதிக கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே வாட்டெடுப்பும்படியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவுகளை அதிகம் அதிகமாக தருவதில் அவர்களை வாட்டெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது யாருடைய தர்பியத் என்றால் கால்நடைகளுடைய தர்பியத். கால்நடைகள் இவ்வாறு தான் ஒரு ஒன்றனுக்கு பின் ஒன்றாக, ஒன்றனுக்கு ஒன்று மாற்றியாக இவ்வாறு உணவை மட்டுமே கொடுத்து உணவை மட்டுமே கொடுத்து தர்பியத் செய்யும். கால்நடைகள், மிருகங்கள் இதை மட்டும் தான் செய்து கொடுக்கும். ஆனால் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தர்பியத் அல்ல. இஸ்லாம் சொல்லக்கூடிய தர்பியத் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கால்நடையின் தர்பியத் அல்லாமல் இவ்வாறு வளர்ப்பது அவர்களுக்கு பயனளிப்பதை விட அவர்களுக்கு அதிகமான தீங்கை தான் இது ஏற்படுத்தி தரும். ஏனெனில் வணக்க வழிபாடுகளின் பக்கம் பிள்ளைகளை வார்த்தெடுப்பதுதான் ஒழுங்கான தர்பியத்தாகும். அல்லாஹ்வின் அடியார்களே, வெறுமன சாப்பாடை ஊட்டி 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 கொடுப்பது அல்ல தர்பியா. சாப்பாடை தர வேண்டும், உணவை கொடுக்க வேண்டும், தேவையான உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, இதெல்லாம் தர வேண்டும். ஆனால் இதை மட்டுமே தந்து வளர்ப்பது அல்ல தர்பியா. சத்தியத்தை சொல்லித்தர வேண்டும் பிள்ளைகளுக்கு. அதனால் உங்களுடைய பிள்ளைகள் உங்கள் கையில் இருக்கும் போதே, உங்களுக்கு கீழ் இருக்கும் போதே, உங்களுக்கு தர்பிய செய்யக்கூடிய அந்த சக்தி உங்களுக்கு இருக்கும் போதே அந்த பிள்ளைகளுக்கு சத்தியத்தை சொல்லித்தாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஆதமுடைய மகன் இறந்ததற்கு பிறகு அவன் செய்த செயல்கள் அனைத்தும் அவனை விட்டு துண்டிக்கப்பட்டு விடும், ஒரு மூன்று விஷயங்களை தவிர. அந்த மூன்று விஷயங்களில் ஒன்று நிலைத்திருக்கக்கூடிய தர்மம், அவர் செய்யக்கூடிய அந்த சதக்கத்துல் ஜாரியா. இரண்டாவது பயன் தரக்கூடிய கல்வி. மூன்றாவது என்ன? தான் விட்டு சென்ற சாலிஹான பிள்ளை தன் மரணத்திற்கு பின்னால் தன் தந்தைக்காகவோ அல்ல தன் தாய்க்காகவோ துவா செய்வது.
அல்லாஹ்வின் அடியார்களே, பிள்ளைகளின் நல்லறங்களை கொண்டு வார்த்தெடுப்பது என்பது தானாக வந்து விடாது. மாறாக நாம் ஒரு சில காரணங்களை செயல்படுத்த வேண்டும், ஒரு சில முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நல்ல விஷயங்களை கொண்டு வார்ப்பெடுப்பதும், அதே போல் தவறான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அவர்களை விட்டு அதை தூரப்படுத்துவதும், தீமையை விளைவிக்கக்கூடிய பொருள்களில் இருந்தும் அவர்களை தூரமாக்குவது நம் மீது கடமையாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக இன்று நமது காலகட்டத்தில் நம்முடைய பிள்ளைகளை நாம் பாதுகாத்துக் கொள்ள கால சிறந்ததாகவும் மிக முக்கியமான ஒரு நேரத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, அதாவது இரண்டு தன்மை உடையவர்களாக அந்த ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அவரும் அந்த அந்த பிள்ளையும் சாலிஹான முறையில் இருப்பார், அவரும் நல்லறங்களை கொண்டிருப்பார், தன் தந்தைக்கும் தன் தாய்க்கும் துவா செய்வராகவும் இருப்பார். தானும் நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். எவ்வாறு துவா செய்ய முடியும்? மரணித்ததற்கு பிறகு தன் தந்தையை எவ்வாறு நினைத்து துவா செய்ய முடியும்? அவரை நாம் நல்ல முறையில் வார்த்தெடுத்தால் தான் அந்த பிள்ளை துவா செய்வோம். சத்தியத்தை சொல்லிக் கொடுத்தால் தான் அந்த பிள்ளை நாம் மரணித்ததற்கு பிறகு என் பிள்ளை எனக்காக துவா செய்யும். அந்த சத்தியத்தை சொல்லி தராமல் போனால் இந்த ஹதீஸிலே வரக்கூடியவர்கள் எவ்வாறு பிரயோஜனம் அடைவார்கள்? வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, வெறுமன ஒரு மனிதர் அப்படியே கை கேட்பதல்ல, அவர் சாலிஹானவராக இருக்க வேண்டும். அந்த பிள்ளை ஒழுங்கான பிள்ளையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த விஷயத்தை வலியுறுத்தி மகத்துவமிக்க குர்ஆன் நமக்கு அழகிய முன்மாதிரியை தருகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் லுக்மானிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காமிக்கின்றான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய பிள்ளைக்கு சொல்லக்கூடிய உபதேசத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். வலகத் ஆதைனா லுக்மான் அல் ஹிக்மத அன் இஷ்குர் லில்லாஹ் வமன் யஷ்குர் ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி வமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் ஹமீத். அல்லாஹ்வின் அடியார்களே, லுக்மானுக்கு நாம் ஞானத்தை கொடுத்து அல்லாஹ்வுக்கு அன்றி நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும்படி நாம் கூறினோம். ஏனென்றால் எவர் நன்றி செலுத்துகிறாரோ அவர் தன் நன்மைக்காகவே நன்றி செலுத்துகிறார், எவர் நிராகரிக்கிறாரோ அவர் தனக்கே தீங்கை தேடிக்கொள்கிறார். அதனால் அல்லாஹ் லுக்மானுக்கு ஞானத்தை வழங்கினான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஞானத்தை வழங்கினால்தான் அவர் தன்னுடைய பிள்ளைக்கு சத்தியத்தை சொல்லிக் கொடுத்தார். அழகான விஷயத்தை அல்லாஹ் வரையறுக்கிறான் சூரத்து லுக்மானிலே. தன் பிள்ளை எவ்வாறெல்லாம் உபதேசம் செய்கிறார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, ஞானம் என்றால் என்ன? வலகத் ஆதைனா லுக்மான் அல் ஹிக்மா. அந்த ஹிக்மா என்றால் கல்வி அறிவு, மார்க்கத்தின் பக்கம் சிந்திக்கக்கூடிய அந்த சிந்திக்கக்கூடிய திறன், இந்த இரண்டும் தான் ஞானமாக மார்க்கத்தில் சொல்லப்படுகிறது. இந்த ஹிக்மத்தை அல்லாஹ் கொடுத்தான். யாருக்கு? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்தான். மேலும் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறார்கள். இங்கிருந்து ஆரம்பிக்கும், இங்கிருந்து ஆரம்பமாகிறது. சற்று யோசித்து பாருங்கள், என்ன உபதேசம்? யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைக்கு முதல் உபதேசத்தை கொண்டு ஆரம்பிக்கிறார்கள். மகனே, என்னுடைய மகனே, எவ்வாறு உபதேசம் செய்கிறார்கள்? அல்லாஹ்விற்கு நீ இணை வைக்காதே, நிச்சயமாக இணை வைத்தல் மிக பெரும் அநியாயமாகும். மகனே, நீ அல்லாஹ்விற்கு இணை வைக்காதே. எத்துணை பேர் நம் பிள்ளைகளுக்கு இந்த தர்பியத்தை கொடுக்கின்றோம். நன்றாக சாப்பிடு, நன்றாக பருகு, நன்றாக தூங்கு என்ற விஷயங்களை நாம் உபதேசம் செய்கிறோம். நம் பிள்ளைகளுக்கு எத்தனை முறை நாம் இந்த விஷயத்தை கூறியிருக்கிறோம். மகனே, அல்லாஹ்விற்கு இணை வைக்காதே, அல்லாஹ்வை அன்றி வேறு யாரையும் அழைத்து பிரார்த்தனை செய்யாதே என்று எத்தனை முறை நாம் நாம் நம் பிள்ளைகளுக்கு கூறியிருக்கிறோம். ஒரு நபி இந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கே கூறுகிறார்கள் தன் பிள்ளையை பார்த்து, மேலும் பாவங்களில் பெரும் பாவமானது அல்லாஹ்விற்கு இணை வைப்பதாகும். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த பாவத்திலிருந்து அல்லாஹ் நம்மை தூரமாக்க வேண்டும். ஏனெனில் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் இந்த பாவத்தை மன்னிக்க மாட்டான். இணை வைப்போடு ஒருவர் மரணித்தால் அவரை அவரால் சொர்க்கம் நுழைய முடியாது. தௌபா செய்யாமல் இணை வைத்து நிலையிலே ஒருவர் மரணிக்கிறார் என்றால் அவரால் சொர்க்கம் நுழைய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இணை வைப்பு பாவங்களிலே பெரும் பாவமாக இருப்பதினால் தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை முதலில் இணை வைப்பிலிருந்து தடுக்கிறார்கள். தன் மகனை முதலில் இணை வைப்பிலிருந்து தடுக்கிறார்கள். ஏனெனில் அல்லாஹ்வுடைய உரிமைகளில் முதல் உரிமை நம் மீது இருக்கிறது ஒன்று என்றால் அது வணக்க வழிபாடுகளை அல்லாஹ்விற்கு மட்டுமே கொடுப்பது. அது அவனுடைய உரிமை, நம் மீதுள்ள அல்லாஹ்வின் உரிமை. நம் உரிமை ஒருவர் எடுத்துக்கொண்டால் அதை எவ்வாறு வாங்க பார்க்கிறோம்? நம்முடைய உரிமையை ஒருவர் அபகரித்துக் கொண்டால் அது என்னுடைய உரிமை என்று கொடுத்து விடுங்கள் என்று கதறுகிறோம். அல்லாஹ்வின் உரிமை நம் மீது. இணை வைக்காமல் வாழ வேண்டும் இந்த உலகத்தில். அழைத்தால் அவனை மட்டுமே அழைக்க வேண்டும், தொழுதால் அவனுக்கு மட்டுமே தொழ வேண்டும், வலம் வந்தால் காபாவை மட்டுமே வலம் வர வேண்டும், அறுத்து பலியிட்டால் அல்லாஹ்விற்கு மட்டுமே அறுத்து பலியிட வேண்டும். இதெல்லாம் அவனுடைய உரிமை. அல்லாஹ் நடிகார்களே, இந்த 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 உபதேசத்தை செய்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்தில் அடுத்ததாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஏனெனில் நாம் பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த தலைப்பில் இருக்கிறோம், பிள்ளைகளை வாற்றிருக்கக்கூடிய இந்த தலைப்பில் இருக்கிறோம். சரியான முறையில் வாற்றெடுக்க வேண்டும். இரண்டாவதாக உரிமையாக பெற்றோர்களை நல்ல முறையில் நடத்துவது. அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதை, மனிதனுக்கு அவனது பெற்றோருடன் நல்லுறவு பேணும்படி நாம் உபதேசித்தோம். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதை, அல்லாஹ் கூறுகிறான், தன் பெற்றோரிடம் நல்ல முறையில் நடந்து கொள்வதை அல்லாஹ் நமக்கு உபதேசம் செய்கிறான். அல்லாஹ்வுடைய உரிமைக்கு பிறகு பெற்றோர்களுடைய உரிமை இரண்டாவதாக வருகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய உரிமைக்கு பிறகு பெற்றோர்களுடைய உரிமை வந்து கொண்டிருக்கிறது. இந்த உரிமையை பெற்றோர்களுக்கான உரிமையாக யார் சரியாக கொடுப்பார் என்றால், யார் சரியான முறையில் தன் பிள்ளைகளை வாட்டெடுக்கிறார்களோ. அல்லாஹ்வின் அடியார்களே, பெற்றோர்களாக இருக்கும் நாம் நமக்கு அந்த உரிமை கிடைக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் பிள்ளைகளை சரியான முறையில் வாட்டெடுத்தால் தான் அந்த உரிமை நம் பிள்ளைகள் நமக்கு கொடுப்பார்கள். நம் உரிமையை கற்றுக் கொடுத்தால் தான் அந்த பிள்ளைகள் நமக்கு அந்த உரிமையை நமக்கு மீட்டு தருவார்கள். அப்படி இல்லை என்றால் அவர்களால் அதை சிந்திக்க முடியாது. அவர்களால் அவர்களால் உங்களுக்கு உங்களுடைய உரிமையை சரியாக கொடுக்க முடியாது. ஏனெனில் நீங்கள் கற்றுத்தரவில்லை.
அந்த உரிமையை நீங்கள் கற்றுத்தரவில்லை. அல்லது நாம் நம்முடைய பெற்றோர்களிடம் அந்த மாதிரி இல்லாமல் இருந்திருக்கலாம். நம் பிள்ளை நம்மை பார்த்து வளர்ந்திருப்பான். இந்த எந்த முயற்சியும் செய்யாமல் எதை எவ்வாறு எவ்வாறு நாம் எதிர்பார்க்க முடியும் நம் பிள்ளைகள் நம்மிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று, அந்த உரிமையை நிலைநிறுத்த வேண்டும் என்று? அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த விஷயத்தை எல்லாம் நாம் தெளிவாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே கூறுகிறான், ஒரு தாய் எவ்வாறு தன் பிள்ளையை பெற்றெடுக்கிறான் என்பதை அல்லாஹ் கூறுகிறான். ஹமலத்ஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின் வஃபிசாலுஹு அலா ஆமைன் وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير والوالدات يرضعن أولادهن حولين كاملين. அவனது தாய் அவனை அவன் பலவீனத்திற்கு அவளுடைய பலவீனத்திற்கு பிறகு மேல் பலவீனம், பலவீனத்திற்கு பிறகு பலவீனம். ஏனெனில் பெற்றெடுத்தால் அவனுக்கு பால் குடி மறக்க வைப்பது இரண்டு ஆண்டுகளாகும். அதாவது நீ எனக்கும், அல்லாஹ் கூறுகிறான், தன் தாய் தாய்மார்கள் தங்கள் குழந்தைக்கு முழுமையாக இரண்டு ஆண்டுகள் பாலோட்டுகிறார்கள். இதையெல்லாம் அல்லாஹ் கூறுகிறான். ஒரு தாய் செய்யக்கூடிய ஒரு தாய் செய்யக்கூடிய விஷயங்கள் இதை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அதனால் அதனால் நீ அவர்களுக்கு நன்றி செலுத்து என்று கூறுகிறான். எனக்கும் நன்றி செலுத்து, உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ நன்றி செலுத்துவாயாக என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். நாம் நம் பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துகிறோமா? இதை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த கேள்வியை நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஒரு விஷயத்தை நாம் நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். இதை அனைத்தும் ஒரு புறம் இருந்தாலும், பெற்றோர்களுக்கு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த விஷயம் அனைத்தும் இருந்தாலும், அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று நமது கால நமது காலத்தில் வாழக்கூடியவர்கள், அதாவது நமது காலத்தில் இருக்கக்கூடியவர்கள் வீணான காரியங்கள் பெண்கள் தன்னை செலுத்துபவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அவர்களுக்கு சரியான தர்பியாவை கொடுக்காமல் இருந்து கொண்டிருக்கிறோம். எவ்வாறு நாம் நல்ல முறையில் பார்த்துக் கொள்வார்கள்? நாம் சரியான முறையில் இல்லை என்றால் நம் பிள்ளைகள் நம்மிடம் எவ்வாறு நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள்? அல்லாஹ்வின் அடியார்களே, பின்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், வ இலையல் மஸீர், என் பக்கமே நீங்கள் திரும்பி வருவீர்களாக என்று. அல்லாஹ்வின் அடியார்களே, இது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இணை வைப்பாளராக தாய் தந்தை இருந்தாலே அவர்களுடைய உரிமை என்றும் போகாது. இந்த பெற்றோர் உரிமை என்ற ஒரு விஷயம் அல்லாஹ்விற்கு இணை வைத்தாலும் சரியே, அந்த பெற்றோர்களுடைய உரிமை தன் மகன் மீது இருக்கக்கூடிய அந்த உரிமை ஒருபோதும் குறையாது. அவர்கள் இணை வைப்பாளர்களாக இருந்தாலும் அந்த பெற்றோருக்கு கொடுக்க வேண்டிய அவர்களுடைய உரிமையை நாம் நிலைநிறுத்த வேண்டும். இதுதான் மார்க்கம் சொல்கிறது. இதை மறவாதீர்கள் ஒருபோதும். ஏனெனில் அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான், وَإِنْ جَاهَدَاكَ عَلَى أَنْ تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا. இந்த உலகத்திலே அவர்கள் நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். எந்த தாயை பார்த்து கூறுகிறான்? எந்த பெற்றோர்களை பார்த்து கூறுகிறான்? என்னை மற்றவர் எனக்கு இணை வைக்கும்படி உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு கட்டளையிட்டால் அவர்களை பின்பற்றாதீர்கள், அவர்களுக்கு கட்டுப்படாதீர்கள். பிதஅத் செய்ய கூறினால் கட்டுப்படாதீர்கள், அனாச்சாரம் செய்ய கட்டளையிட்டால் கட்டுப்படாதீர்கள். ஆனாலும் உலகத்தில் அவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், உலகத்தில் அவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உபதேசம் செய்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, பெற்றோர்களுடைய உரிமையை கொடுப்பது வேறு, பின்பற்றுவது என்பது வேறு.
மார்க்க விஷயத்தில் பின்பற்றுவது என்பது அல்லாஹையும் அல்லாஹ்வின் தூதரையுமே தவிர பெற்றோர்கள் அல்ல. ஏனெனில் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இறுதியாக கூறும் பொழுது எவ்வாறு கூறுகிறான்? இந்த ஆயத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். வஸாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, உங்களுடைய பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். வத்தபி சபீல மன் அனாப இலைய, அடுத்த ஆயத்திலே அடுத்த வார்த்தையை கூறுகிறான். என்ன கூறுகிறான்? ஆனால் பின்பற்றுதல் யாரை? என் பக்கம் யார் திரும்பினார்களோ அவர்களை நீ பின்பற்று, உன் தாய் தந்தையை பின்பற்றாதே. ஒருவேளை மார்க்கத்துக்கு முரணாக உன் தாய் தந்தை உனக்கு கட்டளையிட்டார்கள் என்றால், மார்க்கத்துக்கு எதிராக கட்டளையிட்டார்கள் என்றால் பின்பற்றாதே. அல்லாஹ் கூறுகிறான் சூரத்துல் லுக்மானிலே, வஸாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா வத்தபி சபீல மன் அனாப இலைய, அவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள், அவர்கள் இணை வைக்கும்படி சொன்னால் கட்டுப்படாதே. ஆனால் அதுக்காக அவர்களை விட்டுவிடக் கூடாது. அந்த உரிமை என்றும் இருக்கும். ஒரு தாய் ஒரு தந்தை அவர்களுக்கான உரிமை இருந்தே தீரும். அல்லாஹ்வின் அடியார்களே, இதை நாமும் செயல்படுத்த வேண்டும், நம் பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. ஆனால் கட்டுப்படுவதோ அவர்களை அவர்களை பின்பற்றுவதோ மார்க்கம், மார்க்கத்தை தான் பின்பற்ற வேண்டும். ஏனெனில் அல்லாஹ் கூறுகிறான், வத்தபி சபீல மன் அனாப இலை, என்னிடம் திரும்பியவர்களை பின்பற்று, உன் தாய் தந்தையை பின்பற்றாதே. மார்க்கத்தில் முரணாக அவர் நடந்தார்கள் என்றால், சரியாக நடந்தார்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், சரியான முறையில் நடந்தார்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதுவே அவர்கள் மார்க்கத்துக்கு முரணாக பிதஅத்தாக அனாச்சாரங்களை புகுத்தி நம்மை அல்லாஹ்விற்கு பாவத்தாளியாக நினைத்தார்கள் என்றால் அதற்கு கட்டுப்படுவது கிடையாது. ஏனெனில் அல்லாஹ் கூறிவிட்டான், இந்த விஷயத்தில் என்னை என்னை பின்பற்று, என்னிடம் திரும்பியவர்களை நீ பின்பற்றுவாயாக என்று. அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட இந்த விஷயத்தை எடுத்து நடத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்க அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு லீ வலக்கும் ஃபில் குர்ஆனில் கரீம் ونفعنا بما فيه من الآيات والذكر الحكيم. أستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه وفضله، والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشانه، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, இதுதான் தர்பியா, இதுதான் பெற்றோர்களுடைய நிலை. இந்த நிலையில் தான் நாம் பெற்றோர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். தன் நம்முடைய நம் நாம் நாம் பெற்றோரை கவனிக்கும் பொழுது நம் பிள்ளைகள் நம்மை பார்த்து உருவெடுப்பார்கள். இதுதான் பிர்ருல் வாலிதைன்.
அல்லாஹ்வுடைய உரிமைக்கு பிறகு நம் பெற்றோர்களுடைய உரிமையாக இருக்கிறது. அந்த உரிமையை நாம் செயல்படுத்தினால் நம் பிள்ளைகளை இந்த விஷயத்தில் வார்த்தெடுக்க வேண்டும். தாய் தந்தையருக்கு மரியாதை தர வேண்டும். எக்காரணத்திற்கொண்டும் இணை வைப்பாக இருந்தாலும் சரி, இணை நிராகரிப்பாளராக அவர் இருந்தாலும் சரி, அவருடைய உரிமை ஒருபோதும் போகாது என்பதை மார்க்கம் திட்ட தெளிவாக கூறுகிறது. இதைத்தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு உபதேசம் செய்கிறார்கள். யா புனை லா துஷ்ரிக் பில்லாஹ், என்ன மகனே, அல்லாஹ்விற்கு நீ இணை வைக்காதே. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், இந்த இணை வைப்பு மாபெரும் அநியாயம். இன்னும் ஒரு சில உபதேசத்தை கூறுகிறார்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். இணை வைப்பை பற்றி கூறிவிட்டு, இணை வைப்பு செய்யாதே என்று கூறிவிட்டு ஒரு சில உபதேசங்களை கூறுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அழகாக கூறுகிறான். சூரத்து லுக்மானிலே என்ன கூறுகிறார்கள் என்றால், அல்லாஹ் கூறுகிறான், இன் தகு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின் ஃபதகுன் ஃபீ சக்ரத்தின் அவ் ஃபிஸ் ஸமாவாதி அவ் ஃபில் அர்தி யஅதி பிஹா அல்லாஹ். தன்னுடைய மகனுக்கு கூறுகிறார்கள், மகனே, நிச்சயமாக நீ செய்கிற நன்மைகள் அல்லது நீ செய்கிற தீமைகள் எல்லளவாக இருந்தாலும் சரி, அது ஒரு பாறையில் இருந்தாலும் சரி, அல்லது வானங்கள் அல்லது பூமியில் எங்கு இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதை கொண்டு வருவான். நிச்சயமாக அல்லாஹ் மிக நுட்பமானவன், ஆழ்ந்தறிபவனாக இருக்கின்றான். எந்த பாவத்தை செய்துவிட்டால் பாவம் உயர் பாவம் எழுதப்படும். அதை நீங்கள் மறைத்துக் கொள்ள முடியும் என்று நினைத்து விடாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அந்த பாவத்தை அல்லாஹ், அந்த பாவத்திலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்றால் தௌபா செய்யுங்கள். சின்ன பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் அதை எடுத்து விடுவான். அதே சமயம் சின்ன நன்மையாக இருந்தாலும் அல்லாஹ் அதற்காக கூலியை கொடுப்பான் என்று தன் மகனுக்கு உபதேசம் செய்கிறார்கள். இந்த உபதேசத்தை செய்திருக்கிறோமா? கேள்வி. நம் பிள்ளைகளுக்கு இந்த உபதேசத்தை செய்திருக்கிறோமா? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளையை பார்த்து கூறுகிறார், எந்த நன்மையாக இருந்தாலும் வந்துவிடும், எந்த தீமையாக இருந்தாலும் அல்லாஹ் அதை பிடித்து விடுவான், மகனே நன்றாக அறிந்து கொள் என்று கூறுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, மேலும் தன் பிள்ளைக்கு கூறுகிறார்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், யா புனைய அக்மிஸ் ஸலாஹ் வஅமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர் வஸ்பிர் அலா மா அஸாபக் இன்ன ذلك மின் அஸ்மில் உமூர். மகனே, தொழுகையை நிலைநிறுத்து, தொழுகையை நிலைநிறுத்துவீராக, நன்மையை ஏவு, தீமையிலிருந்து நீ மக்களை தடுத்து விடு. மேலும் உனக்கு நடக்கக்கூடிய இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் சோதனைகளிலே நீ சபராக இரு. இதெல்லாம் ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நாம் எத்தனை வாரத்து சொல்லிக் கொடுத்திருக்கிறோம்? வெறுமன வெறுமன கேளிக்கை விஷயங்களையே நம் பிள்ளைகளுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்து கொண்டிருக்கிறோம். கேளிக்கை விஷயங்களை ஊட்டி ஊட்டி வளர்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, கேட்டால் இந்த வயதில் அந்த வயது அல்ல, எந்த வயதில் சொல்லித் தருவீர்கள்? இந்த வயதில் சொல்லித் தரவில்லை என்றால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு எப்பேற்பட்ட ஒரு சஹாபி, சிறு குழந்தையிலிருந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து வளர்ந்தவர்களாக இருந்தார்கள். சிறு வயது ஒரு குலாம், எந்த வயதில் சொல்லித்தர போகிறோம்? வளர்ந்த உடனா? வளர்ந்து நம் கையை விட்டு போனதற்கு பிறகு நீங்கள் என்ன என்ன உங்களால் செய்ய முடியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, நம் பிள்ளைகளை தன் மகனுக்கு கூறுகிறார்கள், வஅமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர் வஸ்பிர் அலா மா அஸாபக். உனக்கு நடக்கக்கூடிய இந்த இந்த துன்பங்களில் நீ துயரத்திலே நீ பொறுமையாக இரு, சபராக இரு, அல்லாஹ் உனக்கு வெற்றி கொடுப்பான், அல்லாஹ் உனக்கு வெற்றி கொடுப்பான். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் அடியார்களே, மேலும் அல்லாஹ் இந்த இடத்தில் கூறுகிறான், தன் மகனுக்கு தொடர்ந்து உபதேசம் செய்கிறார்கள், வலா துஸக்கிர் ஹத்தக லின்னாஸ் வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ் வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர். ஒழுக்கத்தை சொல்லித் தருகிறார்கள். என்ன ஒழுக்கம்? பெருமை கொண்டு உன் முகத்தை மனிதர்களை விட்டு நீ திருப்பி விடாதே. மனிதர்கள் அழைத்தால் என்ன என்று கேளு, பண்பாக நடந்து கொள், பெருமை அடிக்காதே, கர்வம் கொள்ளாதே, நீ பெரியவன் என்று இந்த உலகத்தில் நடந்து கொள்ளாதே. மகனே, மனிதர்கள் அழைத்தால் அவர்கள் பக்கம் முகத்தை திருப்பி விடு, அவர்களிடம் பேசிக்கொள், அவர்கள் என்ன என்று கேட்டால் என்ன என்று பதில் சொல். யாரும் யாரும் உனக்கு மேல் அல்ல, யாரும் உனக்கு கீழ் இல்லை என்று நினைத்துக் கொள்ளாதே. மனிதர்களை மதிக்க கற்றுக் கொடு, முஸ்லிம்களை மதி என்று தன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களை, இப்படிப்பட்ட தர்பியத்திலே நம் பிள்ளைகளை நாம் வளர்த்திருக்க வேண்டும். மேலும் இன்னும் இறுதியாக ஒரு விஷயத்தை கூறுகிறார்கள், வக்ஸித் ஃபீ மஷ்யிக வக்துத் மின் சௌதிக இன்ன அன்கரல் அஸ்வாதி லசௌத்துல் ஹமீர். மேலும் கூறுகிறார்கள், உனது நடையில் பணிவாக இரு, நீ நடந்தால் பணிவாக நடந்து செல், பெருமை கொண்டு நடக்காதே, பெருமை அடித்து நடந்து கொள்ளாதே. உன்னுடைய நடையில் உன்னுடைய நடையில் பணிவு இருக்க வேண்டும், உன்னுடைய நடையில் அரக்க குணம் இருக்கக்கூடாது. தன் பிள்ளைக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் கூறுகிறார்கள், உன் சப்தத்தை தாழ்த்திக்கொள், சப்தமிடாதே, மக்களை ஏசி பேசாதே, நீ பெரியவன் என்று மக்களை காண்பிக்க முயல்காதே, உன்னுடைய சப்தத்தை தாழ்த்திக்கொள். நிச்சயமாக சப்தங்களில் மிக மிக அருவருப்பானது கழுதைகளின் சப்தமாகும். அல்லாஹ்வின் அடியார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுதையின் சத்தத்தில் கேட்டால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற துஆவை கூற நமக்கு கட்டளையிட்டுள்ளார்கள். ஏன் என்று கூறும் பொழுது, கழுதைகள் ஷைத்தானை பார்க்கின்றதும் ஷைத்தானை பார்ப்பதினால் கழுதைகள் அந்த சப்தத்தை விடுவதாக நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, இதெல்லாம் ஒரு பிள்ளைக்கு ஒரு தகப்பன் செய்யக்கூடிய உபதேசங்கள். இந்த உபதேசத்தை நாம் செய்கிறோமா? இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகிறோமா? அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்க அருள் புரிவானாக. இபாதல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் பிள்ளைகளுடைய மாபெரும் அமானா. பிள்ளைகளை சரியான முறையில் வார்த்தெடுப்பது நம் மீது கடமை. சத்தியத்தை சொல்லித் தாருங்கள். நம் சக்தி போனதற்கு பிறகு அவர்களிடம் நாம் சொல்ல நினைத்தால் அது நம்மளுடைய கையை விட்டு போய்விட்டால் நம்மால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, இல்ல ஐயஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினாலே அன்றி. وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.